வணக்கம் தமிழ் மக்களே, நீங்கள் இடுப்பு வலி, கால் வலி, முழங்கால் வலி இதுக்காக அவதிப்படுறீங்களா? என்கிட்ட வாங்கள். நம்மளோட கிளினிக் வந்து லா கொர்னே தோன்தோன் ஸ்டாப்ல இருக்குது. எந்த மாதிரி நோய்கள் இருந்தாலும் நாங்கள் எல்லாம் இதுக்கு ட்ரீட்மெண்ட் செய்வோம். நாடி பிடிச்சி பார்த்து, அந்த நாடி பிடிச்சி பார்த்து ட்ரீ ப்ராப்ளம் கண்டுபிடிச்சிட்டு, அந்த வருத்தங்கள் கண்டுபிடிச்சிட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட் செய்வோம். இப்போ நம்ம கிளினிக் நேம் வந்து மகா கேரளா ஆயுர்வேத ஹெர்பல் கிளினிக்கு. எந்த மாதிரி நோய்கள் இருந்தால் இந்த சோரியாசிஸ், தோல் வியாதி, அரிப்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள், சுகர் வருத்தங்கள், ஆண்மை கோளாறுகள், குழந்தை பிரச்சனைகள், பெண்கள் மாதவிடாய் பிரச்சனைகள், அல்சரு, சளி, தும்முலு, தலைவலி, ஒத்தை தலைவலி. நம்ம இங்க தமிழ் மக்கள் சில பேர் ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்யறதுனால வெரிகோசன் வந்துடும். இந்த வெரிகோசன் ப பிரச்சனைகள், கால் எரிச்சல்களுக்கு, இந்த மாதிரி எல்லா நோய்களுக்கு நம்ம கிட்ட நல்லா மூலிகை மருத்துவ சிகிச்சை சிகிச்சை இருக்குது. நம்ம வந்து பார்த்து கேரளா மருத்துவம் தான் நாங்கள் செய்யறோம் மக்களை. நீங்கள் ஒருக்கு வந்து என்னை பாருங்கள். நாங்கள் ஒரு சில பேர் வர முடியாத ஆள் யாராச்சுன்னா நாங்கள் கூட வீட்டுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் செய்கிறோம். செஞ்சுட்டு அதுக்கு மசாஜ் வேணுமானா மசாஜ்கள் செய்வோம். இந்த மாதிரி எண்ணெய்கள் இருக்குது, கேரளா எண்ணெய்கள் இருக்குது. இந்த மாதிரி எண்ணெய்கள் வச்சு நாங்கள் எல்லாம் மசாஜ் செய்வோம். ஒரு நாள் ட்ரீட்மெண்ட் செய்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி சிறப்பெல்லாம் நிறையா இருக்குது நம்மகிட்ட. இந்த மாதிரி சிறப்பு ஐட்டத்திலும் நாங்கள் வந்து சொந்த தயாரிப்பு, நாங்களாவே சொந்தமாக தயாரித்து நாடி பிடிச்சி பார்த்து ஏஜுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ட்ரீட்மெண்ட் செய்வோம். அந்த யார் யாருக்கு எல்லாருக்கும் ஒரே மருந்துகள் வராது, ஒருத்தருக்கு ஒரு ஒரு மருந்து வரும். அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டு அதுக்கு உண்டான மருந்துகள் நாங்கள் கரெக்டாக கொடுத்துருக்குற மக்களை கண்டிப்பாக நல்லா போயிடும். கிளினிக்கு ஒரு தடவை நீங்கள் வாங்க, உங்களுக்கு ஒருத்தட்ட நாங்கள் குணப்படுத்தி நல்லபடியாக அனுப்புவோம் மக்களை. நீங்கள் மனசு திருப்தியோட நம்பிக்கையோட வாங்க மக்களை.